பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, நமது பலன் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒருவேளை நல்ல திடகாத்திடமாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள எவ்வளவு பலவீனம் இருக்குங்கிறது அந்த மனிதருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்க, சங்கீதம் 71:9 பாருங்க, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். பிரியமானவர்களே, முதிர்ந்த வயதுனாலே பலன் ஒடுங்கிட்டுன்னு தான் அர்த்தம். ஆனா எதுக்கு தாவீது முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும் பொழுது என்னை கைவிடாமலும் இரும் என்று சொன்னார் என்றால், முதிர்ந்த வயதுங்கிறது வேற, பலன் ஒடுங்குகிறதுங்கிறது வேற. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்திய பிரதமரை பாருங்க, 74 வயசுங்காங்க. 74 வயசுல அவர் நடக்கிறது பாருங்க, சும்மா கம்பீரமா நடக்கிறார். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற 74 வயசு தாத்தாவை பாருங்க, கம்பை ஊனிக்கிட்டு ஐயா கை நடக்க முடியல, கால் நடக்க முடியல, கை தாங்களா கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு இருக்கிற பலன் இன்னொரு மனிதனுக்கு இல்லை. ஏன்? அவருடைய பலன் ஒடுங்கிட்டு. அப்ப பலன் ஒடுங்கிறது வேற, முதிர்ந்த வயதுங்கிறது வேற. அதனாலதான் தாவீது அழகா சொல்றாரு, முதிர்ந்த வயதுல என்னை தள்ளி விட்டுறாதீங்க, என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்றாரு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்கள்ல நான் கேள்விப்பட்ட ஒரு காரியம், குளத்துல குளிக்க போன 2 வாலிபர்கள் தண்ணியில முங்கி இறந்துட்டாங்க. நான் அந்த வாலிபர்களுடைய சடலத்தை எடுத்து கரையில போட்டிருக்கும் போது பார்த்தா எப்படி இருக்காங்க தெரியுமா? நல்ல ஜுஜாண்டிக்கா, நல்ல பெரிய ஃபுட்பால் பிளேயர் மாதிரி உடம்பு சும்மா கல் மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, தண்ணிக்குள்ள அவர்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிட்டு. ஸோ சரீரத்துல பலன் இருக்கு, ஆனா அந்த உலகத்துல வாழ கொடுத்து வைக்கல, அவங்க வாழ்க்கை அங்க முடிஞ்சு போச்சு. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு தேவ ஒத்தாசை தேவை என்பதை கவனிச்சு பாருங்க. இந்த பூமியில நீங்களும் நானும் உயிரோடு வாழ்றதுக்கு, சமாதானமா வாழ்றதுக்கு, பாதுகாப்பா வாழ்றதுக்கு தேவனுடைய கிருபை ரொம்ப அவசியமா தேவை. அப்ப நீங்களும் நானும் கூட தேவ சமூகத்துல ஜெபிக்கலாம், ஆண்டவரே என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிட்டுறாதீங்க ஆண்டவரே. முதிர்ந்த வயதுல எதுக்கு தள்ளி விடணும்? இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளால் முதிர் வயதுல தள்ளிவிடப்படுறாங்க. ஒரு நேரத்துல அப்பா ஸ்கூலுக்கு போகணும் ஃபீஸ் கட்டுங்க, அப்பா டூருக்கு போகணும் பணம் தாங்க, அப்பா பேண்ட் ஷர்ட் வாங்கித்தாங்க, அப்பா பிரியாணி வாங்கித்தாங்கன்னு இந்த பிள்ளைகள் தான் அப்பாட்ட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு மனைவி பிள்ளைகள் வரும்போது அப்பாவை விரும்பாத நிலைக்கு சில பிள்ளைகள் வந்துடுறாங்க. பாத்தீங்களா?
அப்பா ஒரு 50 ரூபா தாப்பான்னு கேட்டா, எதுக்கு உனக்கு இப்போ 50 ரூபா அப்படின்னு எரிச்சல் அடைகிறவங்க இருக்காங்க. சரி, அப்பா கேட்கிறாரு கொடுப்போம் அப்படின்னு சந்தோஷமா கொடுக்கறவங்க இல்லை. பிரியமானவர்களை, எத்தனையோ குடும்பங்களுக்குள்ள வயதானவர்களை எதுக்கு இருக்காங்க, செத்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ அது எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை பாருங்க. அதனாலதான் தாவீது அழகா சொல்றார், முதிர்ந்த வயதுல என்னை தள்ளி விடாமல் இரும். ஏன்? அப்சலோம் ராஜாவாகி தாவீதை துரத்துனான் தெரியுமா? தாவீது வெறும் காலா நடந்து போனார் தெரியுமா? அப்போ அது எவ்வளவு நிந்தையும் அவமானமும் உள்ளது. அதனாலதான் தேவ சமூகத்தில் அவர் ஜெபிக்கிறார், முதிர்ந்த வயதுல என்னை தள்ளி விட்டுறாதீங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த கிருபையின் ஆசீர்வாதம் வேணும். முதிர்ந்த வயதுல கர்த்தர் நம்மை தள்ளிவிடாமல் இருப்பார் என்று சொன்னால் நாம் ஆசீர்வாதமாயிருப்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதுல உமது கிருபையுள்ள வார்த்தைகளை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. யாரெல்லாம் முதிர்ந்த வயதுல இருக்காங்களோ அவங்கள தள்ளி விட்டுறாம உங்க கிருபை அவர்களை தாங்கட்டும், உங்க கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும், உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. நன்மையினாலும் கிருபையினால் இரக்கத்தினாலும் முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல ஜெபிக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இதோ மரணத்துக்கும் மரண கண்ணிக்கும் தேவன் உங்களை தப்புவிக்கிறார். சாம்பலான உங்க வாழ்க்கை சிங்காரம் அவர் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இதோ சிலர் புலம்பலிலே இருக்கிறத நான் பார்க்கிறேன். உங்கள் புலம்பல் அவர் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருந்து உங்களை தாங்கி நடத்துவார். God bless you.